சில கட்சிகள் எல்லாம் ஆரம்பித்து கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு காணாமலே கரைந்து போகின்றன. ஆனால் தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாகவும் தொடர்ந்து இன்று திராவிட முன்னேற்ற கழகம் பாசிசத்திற்கு எதிராகவும் சனாதனத்துக்கு எதிராகவும் மதவாதிகளுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டை தலைநிமிர செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து 75 ஆண்டுகளின் குரல் நீண்டி நீடித்து ஒரே குரலாக ஒலித்து வருகிறது. இப்படி போன்ற இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டிற்கு தேவை. தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இந்த இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திமுக75 என்பதை நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னும் வரலாறு படைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். துணை முதலமைச்சர் அருமை சகோதரர் திரு udhayanidhi stalin அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று அரசுடைய மக்களுக்கு ஆற்றிய கடமை மட்டும் இல்லாமல் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பேரியக்கத்திற்காக தொடர்ந்து அவர் அயராது உழைத்து வருகிறார். அவருடைய உழைப்பு என்பது பெருமைப்படுத்தக்கூடியது, மிகவும் பாராட்டத்துக்குரியது. இரவும் பகலாமாக தன்னுடைய இளமையை எல்லாம் அனுபவிக்காமல் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடையாக கொடுத்து இந்த சுற்றி திரிந்து மக்கள் பணியை செய்து வருவதுதான் இந்த இளம் வயதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அவருடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும். அவர் வெற்றி பெற வாழ்த்து.